Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
இல்லாமல் நாங்கள் உள்ளவங்க இங்கே இருக்கோம். நாங்கள் இதனால மழை காலத்தில் ரோடை கடக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா நாங்கள் அம்மாவை பார்த்து இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் இருக்குது சொல்லி எங்களுக்கு பாலம் பாலம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இப்போ இது வந்து எங்களை நாங்கள் எத்தனையோ முறை முயற்சி பண்ணி எங்களால் முடியலை. ஆனால் இப்போ வந்து சார் தரணி முருகேசன் சார் அவங்க, அதுக்கப்புறமா அம்மா Nirmala Sitharaman அம்மா அவங்க எல்லாமே முயற்சி பண்ணி எங்களுக்கு பெரிய மேம்பாலம் எங்களுக்கு போட கொடுத்துருக்காங்க. மேம்பாலம் போட்டு எங்களுக்கு தரதா சொல்லியிருக்காங்க. அதனால நாங்கள் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கோம் எங்கள் ஊர் மக்கள் எல்லாருமே. நாங்கள் இதுக்கு முன்னாடி எல்லாத்துக்குமே நன்றி தெரிவிச்சுருக்கிறோம். இப்போ வந்து இந்த இந்த சாலைக்கு பேர் வந்து நாங்கள் ரெண்டு Nirmala Sitharaman அம்மா அப்படின்ற ஒரு தலை இதுலேயே நாங்கள் வந்து இந்த பாதை அமைச்சிருக்கோம். எங்கள் கிராமத்து சார்பாக நாங்கள் எல்லாம் பேசி ஏகமனதாக முடிவு எடுத்திருக்கோம்.